அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இடையிலான வித்தியாசத்தையும், மக்கள் எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகிய இந்த ரெண்டு தேர்தல்கள்ல வாக்களிச்சிருக்காங்க, அதாவது ஓட்டிங் பேட்டர்ன்னு சொல்லுவாங்க, அதை சயின்டிபிக் ரீதியா டேட்டா வைஸ் எக்ஸ்பிளைன் பண்ண இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் கட்சிகள் எடுத்த லீடையும் வாக்கு வித்தியாசம் எப்படி சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் மாறி இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்னோட பழைய வீடியோஸ்லாம் வந்து டெலீட் ஆகியிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கும் அது ஒரு ஷாக்கிங்கான விஷயமா தான் இருந்தது. Because யூடியூப்லேருந்து அதுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் ஆகி அந்த வீடியோஸ் வந்து டெலீட் ஆகியிருக்கு. ஸோ அது எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா நம்ம நிறைய எஃபோர்ட் போட்டு அந்த வீடியோஸை ரெடி பண்ணுறோம், அந்த அப்லோட் பண்ணுறோம், அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். நிறைய நாள் நான் நைட் டைம்லலாம் வந்து கண்டென்ட்ஸ்லாம் எழுதி அதை அலைன் பண்ணி ஷூட் பண்ணி அந்த வீடியோஸை குவாலிட்டி மாறாமல் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அது ஒரே நாளில் அது போகிறதுன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருந்தது. ஆனால் நிறைய பேர் அதை பற்றி கேட்டிருந்தீங்க, பழைய வீடியோஸ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களோட இந்த சப்போர்ட் இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் ஒன்றுமே இல்லை எனக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட்க்கு ரொம்ப thanks. நான் கண்டினியூஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு சர்வே ரிசல்ட்ஸை நான் கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கேன், அப்கமிங் டேஸில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம இந்த கம்பேரிசன் ஆஃப் ரெண்டு, ஒன்று அசம்பிளி எலெக்ஷன், இன்னொன்று பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள போயிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் என்பது தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்பட்டது. ஏன்னா அப்போ அதிமுகவினுடைய பத்தாண்டு கால ஆட்சியில இருந்து அதிகப்படியான ஆன்டி இன்கம்பன்சி, அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் நடந்தது. சாத்தான் குளமா இருக்கட்டும், அதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அப்ப அதிமுகவுக்கு பெரிய நெருக்கடியே உண்டாக்குச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு கிடையாது. பட் திமுக தலைமையிலான யூபிஏ கூட்டணி இருந்தது. அந்த கூட்டணியை உருவாக்குனது திமுக அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த கூட்டணியை உருவாக்குனது பாஜக அப்படின்னு தான் என்னோட பர்சனல் வியூல நான் சொல்லுவேன். ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணிக்கு போயிருச்சு. அதனால பாஜகவிற்கு எதிர்நிலையில இருக்கிறவங்களாம் யாரு? காங்கிரஸ், விசிகே, சிபிஐ, சிபிஎம், ஐயுஎம்எல் இந்த கட்சிகள் தான். சோ இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா திமுக கூட்டணியில போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் தான் இருந்திருக்கும். அவங்க தனியா போனாங்கன்னா அவங்க தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருந்திருக்கும். சோ அதனால இந்த கட்சிகள் தானாவே திமுக கூட ஒன்றிணைஞ்சிருச்சு. திமுகவும் அதுக்கேற்ற ஒரு சப்போர்ட்டை கொடுத்து அந்த கூட்டணியை உருவாக்குனாங்க. அண்ட் அவங்களோட பிரச்சாரம் எப்படி இருந்துச்சுன்னா, முப்பது தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறுவோம் அப்படின்னு தான் திமுகவினுடைய பெரும்பாலான தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது ஒவ்வொரு இடமா சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களே நினைக்கல மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை திமுக கூட்டணி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதிமுக கூட்டணியில பாஜக இருந்தது, பாமக இருந்தது, அதே மாதிரி சில சிறிய கட்சிகள் இவங்கெல்லாம் அந்த கூட்டணியில இருந்தாங்க. அதுக்கப்புறம் மக்கள் நீதி மய்யம் தனியா கண்டெஸ்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் டிடிவி தினகரனோட கட்சி தனியா கண்டெஸ்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் தனியா கண்டெஸ்ட் பண்ணுச்சு. ஸோ இப்படிதான் அந்த தேர்தல் களமானது இருந்தது. ஆனா மக்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிஜேபிக்கு அகெயின்ஸ்ட் காங்கிரஸ். ஸோ காங்கிரஸ் எந்த அலைன்ஸ்ல இருக்குது, dmk அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டி இன்கம்பன்சியை மையமா வச்சுதான் அந்த தேர்தல் நடந்தது. ராகுல் காந்தியை முன்னிலைப்படுத்தி நடந்த அந்த தேர்தல்ல ஐம்பது சதவீதத்துக்கு மேல அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. காங்கிரசினுடைய மைலேஜ்லேயே தமிழ்நாடு தான் அதுக்கு மிகப்பெரிய மைலேஜ் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். காங்கிரஸ்க்கு ஒரு தோல்வியில இருந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டுல ஒரு எட்டு எம்பி அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு காரணமாகவும் தமிழ்நாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ மிகப்பெரிய மோடி அலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஏன்னா சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா இந்த மாதிரியான வட மாநிலங்கள்ல வந்து பாஜக ஸ்வீப் பண்ணுச்சு. தொண்ணூறு சதவீதம் இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றது. ஒடிசால மிக்சடா இருந்துச்சு. கர்நாடகா ஸ்வீப் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு தொகுதிகள்ல பாஜக தனிச்சு கண்டெஸ்ட் பண்ணி வெற்றி பெற்றது. அது பெரிய விஷயம். ஏன்னா கர்நாடகால மூணு கட்சி இருக்கிறாங்க, காங்கிரஸ், பிஜேபி அண்ட் ஜேடிஎஸ் இருக்கு. ஜேடிஎஸ் போற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜேடிஎஸ் காங்கிரஸ் கூட்டணியில இருந்தது. ஆனாலுமே பாஜக தனிச்சு கண்டெஸ்ட் பண்ணி மொத்தமுள்ள இருபத்தி எட்டு தொகுதியில இருபத்தி ஆறு தொகுதியில வின் பண்ணி ஜேடிஎஸ்ஐயும் காங்கிரஸையும் நிறைய தொகுதிகள்ல டெபாசிட் எடுக்க வச்சுது. ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய மோடி அலை நாடு ஃபுல்லா வீசினாலும் தமிழ்நாட்டுல மட்டும் அது ரிவர்ஸா இருந்தது. காங்கிரஸ்க்கு ஆதரவான ஒரு அலையா அதிமுக, அதாவது ரெண்டு ஆன்டி இன்கம்பன்சி, ஒன்னு அதிமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி, இன்னொன்னு மத்தியில இருந்த கட்சிக்கான ஆன்டி இன்கம்பன்சி, இந்த ரெண்டுமே சேர்ந்து திமுக கூட்டணி கிட்டத்தட்ட ஸ்வீப் பண்ணுச்சு. முப்பத்தி எட்டு தொகுதிகள்ல அந்த கூட்டணியானது வெற்றி பெற்றது. ஒரே ஒரு சீட்ல தான் தோல்வி அடைஞ்சாங்க. அது தேனி நாடாளுமன்ற தொகுதி. அங்க அதிமுக வெற்றி பெற்றது. அதற்கு முக்கியமான காரணம் தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்களுடைய கட்சியா கருதப்படுகின்ற அந்த கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சி அதிமுக கூட்டணியில இருந்தது. தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிற சுத்தி இருக்கிற அந்த பூத்ஸ்ல எல்லாம் வந்து அதிமுக கூட்டணிக்கு அதிக வாக்குகள் கிடைச்சது. ஸோ ரவீந்திரன், அதாவது ரவீந்திரநாத் வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமா தேவேந்திர குல வேளாளர் கம்யூனிட்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போல் அனாலிசிஸ் நிறைய பேர் அதை பத்தி சொல்லியிருந்தாங்க. நானும் அதை பத்தி கொஞ்சம் படிச்சு ரிசர்ச் பண்ணதுல எனக்கு தெரிஞ்சது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டேட்டா வைஸ் நம்ம பார்க்கும்போது திமுக கூட்டணி ஐம்பத்தி மூணு புள்ளி பதினஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணி முப்பது புள்ளி அஞ்சு ஆறு சதவீத வாக்குகளை பெற்று தோல்வி அடைஞ்சது. ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க. ஆஹ் நாம் தமிழர் மக்கள் நீதி மய்யம் பெரிய கட்சியா மக்களே கருதல. சோ நம்ம அதெல்லாம் விட்டுடலாம். இப்போ dmk கூட்டணி வெற்றி பெற்ற தொகுதிகள் முப்பத்தி எட்டு, அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது ஒரே ஒரு தொகுதி தான். அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் லீட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திமுக நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகள்ல லீடு எடுத்திருக்கு, அதிமுக பனிரெண்டு தொகுதிகள்ல லீடு எடுத்திருக்கு. பாஜக ஒரே ஒரு தொகுதி பரமக்குடி எஸ்சி ரிசர்வ்டு தொகுதியில மட்டும் லீடு எடுத்திருக்கு. அந்த தொகுதி ராமநாதபுரம் பார்லிமெண்ட்டுக்குள்ள வரும். அங்க வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணி தோல்வி அடைஞ்சாரு. அதே மாதிரி காங்கிரஸ் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல லீடு எடுத்திருக்கு, சிபிஐ பன்னிரெண்டு தொகுதிகள், சிபிஎம் பன்னிரெண்டு தொகுதிகள். அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் தலா ரெண்டு தொகுதி கொடுத்தாங்க, ரெண்டுமே வின் பண்ணாங்க. ஸோ அதுக்குள்ள வருகிற ஆறு ஆறு பன்னிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள், தலா பன்னிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள்ல இந்த ரெண்டு கட்சிகளும் ஃபுல் லீடு எடுத்திருக்கு.
அதுக்கப்புறம் ஐயுஎம்எல் இந்திய தேசிய முஸ்லீம் லீக்குக்கு ஐந்து தொகுதிகள் வந்து லீடு எடுப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பாமக மூன்று தொகுதிகள்லையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரெண்டு தொகுதிகள்லையும் லீடு எடுத்திருக்கு. இதுல சொல்ல வேண்டியது என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள்ல ஆஹ் திருமாவளவன் மட்டும்தான் வந்து அவர் தனி சின்னத்துல போட்டியிட்டாரு. சி கே ரவிக்குமார் வந்து திமுக கூட்டணியிலே வந்து உதயசூரியன் சின்னத்திலே கண்டெஸ்ட் பண்ணி வெற்றி பெற்றார். சோ இப்படிதான் இருந்தது. சோ ஒட்டு மொத்தமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த நாடாளுமன்ற தேர்தல் ஆஹ் முடிவுகள்ல நம்ம பார்க்கும்போது அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் பிரிச்சு பார்க்கும்போது திமுக கூட்டணி இருநூத்தி பதினெட்டு தொகுதிகள்ல முன்னிலை பெற்று வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக வெறும் பதினாறு தொகுதிகள்ல தான் முன்னிலையில இருந்திருக்கு. சோ இதை வச்சு அப்போ நிறைய அனலிஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு இதை வச்சு வெயிட்டேஜ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ ஓகே, திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், இருநூறு தொகுதிகளுக்கு மேல லீட் எடுத்திருக்கு, சோ இந்த முறையும் இருநூறு தொகுதிகளுக்கு மேல சட்டமன்றத்துல வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கால்குலேஷன் போட ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வருது. அதிமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெறுது. அதாவது நாடாளுமன்றத்துல வெறும் முப்பது புள்ளி அஞ்சு ஆறு சதவீதம் பெற்ற அதிமுக கூட்டணி இங்க முப்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெறுது. எட்டு சதவீதம், எட்டு புள்ளி ஏழு மூணு, கிட்டத்தட்ட ஒன்பது சதவீத வாக்குகளை திமுக கிட்ட இருந்து மறுபடியும் வாங்குது. பார்லிமெண்ட்ல போன வாக்காளர்கள் சட்டமன்றத்துல அதிமுகவுக்கு திரும்ப வராங்க. அதே மாதிரி திமுக கூட்டணி நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெறுது, ஏழு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை லூஸ் பண்ணுது. அப்போ திமுகவுக்கு அதிமுக கிட்ட இருந்தா அந்த ஓட்ஸ் வந்து பார்லிமெண்ட்ல போயிருக்கு, சட்டமன்றத்துக்கு அது திரும்ப வருது. வேற ஆப்ஷன் இல்லை. நாம் தமிழர்லாம் அவங்க ஒரு கட்சியாவே பார்த்திருக்க மாட்டாங்க, because நிறைய தொகுதியில டெபாசிட் போயிருச்சு. அதே மக்கள் நீதி மய்யம் also not in the frame. அதே மாதிரி மற்ற சிறிய கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு போயிட்டாங்க. சுயேட்சைகளுக்கு எப்பயுமே ஓட்ஸ் அவ்வளவு கிடைக்காது. அப்படின்னும் போது திமுக அதிமுக தான் ஆல்டர்னேட்டிவ்னும் போது அதிமுகவுக்கு அந்த ஓட்ஸ் வந்து திரும்ப வந்திருக்கு. சோ இங்க அதுல முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா வன்னியர்களோட வாக்குகள் சொல்லலாம். ராகுல் காந்தியை முன்னிலைப்படுத்தி தர்மபுரியில மிகப்பெரிய வெற்றியை பெற்றது திமுக கூட்டணி. அதே மாதிரி கோயம்புத்தூரா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றமா இருக்கட்டும், திருநெல்வேலி, கன்னியாகுமரியில ராகுல் காந்தியை முன்னிலைப்படுத்தி மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. சட்டமன்றத்துக்கு வரும்போது வன்னியர் இடஒதுக்கீடுன்னு ஒரு விஷயம் வரும்போது அதுல இருந்து வன்னிய வாக்குகள் வந்து திமுக கிட்ட இருந்து கொஞ்சம் வந்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கணிப்பா இருக்கு. சோ இங்க சட்டமன்ற தேர்தல் அடிப்படையா பார்க்கும்போது திமுக அசம்பிளி செக்மெண்ட்ல நூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகள்ல வெற்றி பெற்றிருக்கு. அப்போ அஞ்சு தொகுதியை லூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம பார்லிமெண்ட் செக்மெண்ட் வைஸ் லீடோட கம்பேர் பண்ணும்போது கண்டெஸ்டிங் சீட்ஸை வச்சு நம்ம பார்க்கலாம். ஆனா ஒரு மெரிலி இது ஒரு கால்குலேஷனா சொல்றேன், அவங்க சீட்ஸ் கண்டெஸ்ட் பண்ணதை வச்சு நம்ம மைனஸ் பண்ணி பார்க்கறது சரியா இருக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் மெரிலி இந்த டேட்டாவை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ dmk நூத்தி முப்பத்தி மூணு கண்டெஸ்ட் பண்ணுச்சு, ஐ மீன் வின் பண்ணுச்சு, அஞ்சு சீட்டை வந்து பார்லிமெண்ட்ல இருந்து கம்பேர் பண்ணும்போது லூஸ் பண்ணிருக்கு.
A D M K sixty six seats வந்து வின் பண்ணிருக்கு. அப்போ பார்லிமெண்ட்டை விட இங்க ஐம்பத்தி நாலு சீட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பிஜேபி நாலு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. அப்போ மூணு தொகுதி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. காங்கிரஸ் பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு, முப்பத்தி ஒரு தொகுதிகள் லூஸ் பண்ணிருக்கு. சிபிஐ சிபிஎம் தலா ரெண்டு ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ தலா பத்து தொகுதிகளை வந்து அவங்க லூஸ் பண்றாங்க. ஐயூஎம்எலுக்கு ஒரு தொகுதிகள் கூட கிடைக்கல. அதனால அஞ்சு தொகுதிகளை வந்து லூஸ் பண்ணது. பார்லிமெண்ட் செக்மெண்ட்ல அஞ்சு தொகுதி லீட் எடுத்த இந்த கட்சி இங்க ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. பாமக ஐந்து தொகுதிகள்ல வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஆஹ் அதே மாதிரி விசிகா நான்கு தொகுதிகள்ல வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் பார்க்கும்போது பாமகவுக்கு ரெண்டு தொகுதிகள் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு பார்லிமெண்ட்ல இருந்து கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி விசிகாவுக்கும் ரெண்டு தொகுதிகள் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஓவரால் நம்ம செக்மெண்ட் வைஸ் டிஃபரன்ஸை நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு மாதிரியும் சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்றத நான் பல வீடியோக்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். இருநூறு தொகுதிகள் பார்லிமெண்ட்ல லீடு எடுத்துட்டோம், அசம்பிளிலையும் வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ரெண்டு எலெக்ஷன் முன்னாடி தான் இந்த டேட்டாவெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுல இவ்வளவு பெரிய ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா. ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஃபோர்ஸ் இல்லை அப்படின்னும் போது நிச்சயமா இருக்கிற ரெண்டு கட்சிகளுக்கு தான் மக்கள் மாறி வாக்களிப்பாங்க. அப்படின்னும் போது ஒன்பது சதவீதம் கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு வந்து ஆஹ் திரும்ப வந்திருக்குன்னு போது பெரிய டிஃபரன்ஸ். என்ன கேட்டா ஒரு பெரிய கவர்ச்சியான தலைமை இல்லை, அதெல்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி இன்ஸ்பைட் ஆஃப் this கூட்டணி, பாமக கூட்டணி இருக்கு, பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு, நீட் அதுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசினோட பலம், பாஜக கூட்டணி, இது எல்லாத்தையும் மீறி திமுக நாற்பத்தஞ்சு சதவீதம் எடுத்து கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணதும் பெரிய விஷயம். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ரெண்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் ரிசல்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு ஒரு மணி வரைக்கும் இழுபறியில தான் போச்சு. தனிச்சு எந்த கட்சியும் ஒரு மெஜாரிட்டியை மேஜிக் நம்பரை கிராஸ் பண்ணல. அதுக்கப்புறம் திமுக வந்து ஒரு மணி அந்த மாதிரி வரும்போது ஒரு மணிக்கு அப்புறமா அந்த மெஜாரிட்டி நம்பரை கிராஸ் பண்ணுச்சு. ஸோ இதெல்லாம் இண்டிகேட் பண்றது என்ன, அசம்பிளி வேற பார்லிமெண்ட் வேற. ஓட்ஸ் வந்து எந்த கட்சிக்கு எப்படி வேணா போகும். பாரம்பரிய வாக்குகள்ன்ற ஒரு கான்செப்ட் கொஞ்சம் கொஞ்சமா சதஞ்சிட்டு வருது. திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம், அதிமுகவுக்கு மட்டும்தான் போடுவோம் அப்படின்ற அந்த கான்செப்டோட அந்த டெசிமேஷனை தான் இந்த ட்ரெண்ட் வந்து நம்மளுக்கு சொல்லுது. இந்த ரெண்டு எலெக்ஷனோட ட்ரெண்ட் தான். அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட அந்த ஒன்பது பர்சன்ட் வந்து திமுகவுக்கும் போயிருக்கு, மறுபடியும் அதிமுகவுக்கு அது வருது. பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு அப்படின்னு இந்த டீவியேஷன்ஸை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல dmk இருபத்தி நாலு தொகுதிகள்ல வந்து கண்டெஸ்ட் பண்ணுச்சு. இந்த இருபத்தி நாலுல சிறிய கட்சிகள் வந்து இருக்கும், கொங்கு மக்கள் கட்சி, அதே மாதிரி இன்னும் சில கட்சிகள்லாம், இவங்க எல்லாரும் சேர்ந்து இருபத்தி நாலு தொகுதிகளை கண்டெஸ்ட் பண்ணி இருபத்தி நாலுமே வின் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ்க்கு ஒன்பது தொகுதிகள் கொடுத்தாங்க, அதுல எட்டு தொகுதிகள் தான் வின் பண்ணுச்சு. ஒன்னே ஒண்ணு தேனி நாடாளுமன்ற தொகுதியில அதிமுக வின் பண்ணுச்சு. மற்ற எல்லா இடத்துலயும் எல்லாருமே வின் பண்ணாங்க. அதிமுக கூட்டணியில அதிமுக மட்டும் தேனி நாடாளுமன்றத்துல வெற்றி பெற்றது, மீதி எல்லாருமே தோல்விதான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலோட அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கும்போது dmk கூட்டணி நூத்தி எழுபத்தி மூணு தொகுதிகள்ல கண்டெஸ்ட் பண்ணுது.
அதாவது திமுக தனிச்சு நூத்தி எழுபத்தி மூணு, கூட்டணியா நூத்தி எண்பத்தி எட்டு. இந்த நிறைய கட்சிகள் இருக்குல்ல, கொங்கு நாடு மக்கள் கட்சி, கொங்கு ஈஸ்வரன், இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த நூத்தி எண்பத்தி எட்டு. இதுல நூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகள்ல திமுக வின் பண்ணுது, ஐம்பத்தி ஐந்து தொகுதிகள்ல தோல்வி அடையுது. காங்கிரஸ் இருபத்தஞ்சு கண்டெஸ்ட் பண்ணி பதினெட்டு வின் பண்ணுது, ஏழு தொகுதிகள்ல தோல்வி அடையுது. சிபிஐ, சிபிஎம் தலா ஆறு தொகுதிகள்ல கண்டெஸ்ட் பண்ணி தலா ரெண்டு தொகுதிகள்ல வெற்றி பெறாங்க, தலா நாலு தொகுதிகள்ல தோல்வி அடைகிறாங்க. அதே மாதிரி விசிக ஆறு தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணி நாலு தொகுதியில வின் பண்ணுது, ரெண்டு தொகுதியை லூஸ் பண்ணுது. ஐயுஎம்எல் மூணு தொகுதிகளை கண்டெஸ்ட் பண்ணி மூணுத்துலயுமே தோல்வி அடையுது, ஒரு சீட்ல கூட வின் பண்ணல. இதுல குறிப்பா சொல்லணும்னா ஐயுஎம்எல் உடைய தோல்விக்கு காரணம் ஹியூஜ் ஹிந்து போலரைசேஷன் சில தொகுதிகள்ல இருக்கு. நான் அதை பத்தி இன்னொரு வீடியோ கூட எக்ஸ்பிளைன் பண்றேன். தமிழ்நாட்டிலும் சில தொகுதிகள்ல வந்து போலரைசேஷன், ஹிந்து போலரைசேஷன் இருக்கு. குறிப்பா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்துன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லயுமே அது இருக்கு. ஸோ அடுத்தது admk கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தனிச்சு நூத்தி எழுபத்தி ஒன்பது, அது கூட்டணியா நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. அதாவது அந்த சின்னத்துல போட்டியிடுறவங்க, இந்த சில கட்சிகள்லாம் இருக்காங்கல்ல, மூப்பனாருடைய கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்கெல்லாம் அதிமுக சின்னத்துல தான் போட்டிட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. அதுல அறுபத்தி ஆறு தொகுதிகள்ல அதிமுக வெற்றி பெற்றது, நூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகள்ல தோல்வி அடைந்தது. பிஜேபி இருபது தொகுதிகள்ல கண்டெஸ்ட் பண்ணி நாலு தொகுதிகள் தான் வின் பண்ணிச்சு, பதினாறு தொகுதிகள்ல தோல்வி அடைஞ்சது. பாமக இருபத்தி மூணு தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணி அஞ்சு தொகுதிகள்ல வெற்றி பெற்றது, பதினெட்டு தொகுதியில லூஸ் பண்ணுது. ஸோ பிக்கஸ்ட் லூசர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதிமுக நூத்தி இருபத்தஞ்சு தொகுதியை லூஸ் பண்ணிருக்கு. அதுக்கு அடுத்தது திமுக ஐம்பத்தைந்து தொகுதிகளை லூஸ் பண்ணிருக்கு. ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் டிஃபரன்ஸ் நம்ம பார்க்கும்போது அதிமுக கூட்டணி ஒன்பது பர்சன்ட்டை பார்லிமெண்ட்ல இருந்து கெயின் பண்ணிருக்கு. திமுக கூட்டணி ஏழு டு எட்டு பர்சன்ட் வந்து பார்லிமெண்ட்ல இருந்து அசம்பிளிக்கு லூஸ் பண்ணிருக்கு. ஸோ இந்த கெயின் அண்ட் லூஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்லிமெண்ட் வேற, சட்டமன்றம் வேற அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புது பிளேயரான டிவிகேவும் இருக்கு. ஸோ எப்படிப்பட்ட இந்த தேர்தல் முடிவு இருக்கும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்கடுத்து வீடியோக்கள்ல கருத்து கணிப்பு உள்ளிட்ட விஷயங்களை நான் அப்லோட் பண்றேன். ஸோ பழைய வீடியோஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்படலை, ஏன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த வீடியோஸை திரும்ப மேக் பண்றதோ இல்லை புது வீடியோஸ் அப்லோட் பண்றதோ அதை பத்தி இதுக்கப்புறம் நான் யோசிச்சு பண்றேன். ஸோ வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you.